மார்கழி இருபத்தி எட்டாம் நாள். இன்று ஆண்டாள் நாச்சியார் மிக உருக்கமாக ஒரு உண்மையை சொல்கிறாள். கறவைகள் பின்சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து. நாங்கள் மிக எளியவர்கள் கண்ணா. பசுக்களின் பின்னாடியே காட்டுக்குப் போய் அங்கேயே கூட்டமாகச் சேர்ந்து சாப்பிடுற சாதாரணமானவங்க. எங்களுக்கு பெரிய அறிவோ வேத ஞானமோ கிடையாது. உன் தன்னை பிறவிப் பெருந்தனை புண்ணியம் யாம் உடையோம், குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா. ஆனா அப்படிப்பட்ட எங்க குலத்துல வந்து நீ பிறக்கணும்னா நாங்க எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும். எந்த குறையுமே இல்லாத முழுமையான தெய்வமான நீ எங்களுக்காக இறங்கி வந்திருக்கிறியே, அந்த உன்னதமான கோவிந்தன் நீ. உன் தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. இங்கே ஆண்டாள் ஒரு பெரிய ரகசியத்தை சொல்றா. உனக்கும் எங்களுக்கும் நடுவுல இருக்கிற இந்த உறவ யாராலையும் பிரிக்க முடியாது. நீ வேணும்னு நினைச்சாலும் நாங்க வேணாம்னு நினைச்சாலும் இந்த பந்தம் அப்படியேதான் இருக்கும். இது பிறவி பயன். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னைச் சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. நாங்க விவரம் தெரியாத சின்ன பிள்ளைங்க. உன் மேல இருக்கிற அதீத அன்பால உன்ன வா போன்னு ஒருமையில கூப்பிட்டிருக்கலாம், இல்லனா சின்ன பெயர்கள் வச்சு கூப்பிட்டிருக்கலாம். அதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு எங்க மேல கோவப்படாம எங்கள மன்னிச்சுடு கண்ணா. இறைவா, நீ தாராய் பறை ஏலோர் எம் பாவாய். எல்லாத்துக்கும் மேலான இறைவனே, நாங்க கேட்ட அந்த மோட்சத்தையும் உன்னோட அருளையும் எங்களுக்கு தந்து எங்கள ஆட்கொள்வாயாக. குறையொன்றும் இல்லாத கோவிந்தா என்ற இந்த புகழ்பெற்ற வரி உருவான பாசுரம் இதுதான். வாங்க, இப்போ நாம அந்த பாசுரத்தை சேவிப்போம். கறவைகள் பின்சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாம் உடையோம். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, உன் தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னைச் சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா, நீ தாராய் பறை ஏலோர் எம் பாவாய். இன்னும் இரண்டு நாட்களில் திருப்பாவை நிறைவு பெறப் போகிறது. நம் சேனலில் அடுத்து என்ன சீரீஸ் வர இருக்கிறது அத நான் சொல்ல போறதில்ல, இதோ நீங்களே பாத்துக்கோங்க.
வானை முட்டும் விஸ்வரூபம், வாயு புத்திரன் வீர தீபம், ஆழிக்கடலை தாண்டிய பாதம், அசுரர் குலமே நடுங்கும் வேதம். தடையை தகர்ப்பான், விதியை முடிப்பான், ராமதூதன் இவன், சொல்லின் செல்வன் இவன். கண்டேன் சீதையை, எரித்தேன் லங்கையை, வெற்றி நமக்கே. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹனுமான். சுந்தர காண்டம் காண வாருங்கள், எங்களுடன் இணைந்து பயணிக்க வாருங்கள். இது Param Tatvam, பக்தி சொல்லும் சத்தியம். சுந்தர காண்டம் காண வாருங்கள், எங்களுடன் இணைந்து பயணிக்க வாருங்கள்.